அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து லவ்வர்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா லவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களோட லவ் வந்து காதல் வந்து பார்த்திங்கனாக்கா ஒன்று பொண்ணோட பெற்றோர்கள் ஒத்துக்க மாட்டாங்க, தகராறு பண்ணுவாங்க. இல்லைன்னா பையனுடைய பெற்றோர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, தகராறு பண்ணுவாங்க. இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய காதல் நீண்டு கொண்டே போகும். 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 7 வருஷம் கூட போயிருக்கு சில பேருக்கு. ஆனால் அவங்களுடைய காதல் திருமணத்தில் முடியாது. இப்படிப்பட்ட நபர்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படியே காதலிச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா எப்படி நம்ம எப்போ திருமணம் செய்து கொள்வது, நமக்கு எதிராக ஒரு சிலர் இருக்காங்களே அவங்கள எப்படி சமாளிக்கிறது, இதையெல்லாம் மீறி நம்ம திருமணம் எப்பொழுது செய்து கொள்வதுங்கிற ஒரு கவலையில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். இது வந்து திருமணத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் ஒன் சைடாக லவ் பண்ணவங்க பண்ணலாம். லவ் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம் நடக்க மாட்டேங்குது, அப்படியே நீண்டு கொண்டே போகுதுனாக்கா பண்ணலாம். இப்படி 3 விதமாக பயன்படுத்தலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது. இதற்காக நீங்கள் எந்த பணமும் செலவு பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு ஒயிட் கலர் பேப்பர், பயன்படுத்தாத பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த பேனாவால் நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை வரைங்க, பெயர்கள் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் நான் என்ன பண்ண சொல்கிறேனோ அதை பண்ணிட்டீங்கனாக்கா போதும். ஒருவேளை நீங்கள் விரும்பும் நபரை பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட பண்ணலாம். சில பேருக்கு காதல் முறிவு வேண்டாம், நல்லா பழகிட்டு வேண்டாம், செட் ஆகாது, உன் வழியை நீ பார்த்துக்கோ, என் வழியை நான் பார்த்துக்கிறேன், நான் வீட்டில் பார்க்குற பையனையோ அல்லது பொண்ணையோ தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு பிரிந்து போன நபர்களையும் சரி பண்ணலாம். இப்படி பல விதத்தில் பயன் தரக்கூடிய இந்த வசிய எந்திரத்தை நான் இப்போ வரைஞ்சி காமிக்கிற மாதிரி நீங்கள் வரையணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், மற்றவங்க பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க, பலன் தராது. நீளமான பாக்ஸ் போட்டு 3 கோடுகள் போட்டு அதுக்கு நடுவில் ஒரு கோடு போடுங்க. இதில் முக்கியமான விஷயம் கான்சன்ட்ரேஷனோடு பண்ணுங்கள். நீங்கள் எந்த நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க. பண்ணி தான் பார்ப்போமே என்ன ஆகுதுன்னு பண்ணாதீங்க. இந்த வசியமுறையை கையாண்டால் எனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கையில் பண்ணுங்கள். நிச்சயமாக வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது வந்து காலை நேரத்தில் நான் சொன்ன மாதிரி பண்ணி முடிச்சிருங்க. டைம் இல்லாதவங்க மதியம், மாலை, இரவு நேரத்தில் கூட பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டுருந்தா கூட பண்ணலாம்.
இப்படி கட்டம் போட்டு முடிச்சப்பறம் 786 போட வேண்டாம். தோ சஷ்மி ஏ அப்படிங்கிற சொல்கிற இந்த இதே மாதிரி இருக்கிற இந்த சிம்பிளை இங்கே போட்டுருங்க. ரெண்டு போடணும், மேலே ஒன்று கீழே ஒன்று. இங்கே வந்து 921 போடுங்க. இங்கே 224 போடுங்க. இங்கே 421 போடுங்க. இங்கே 452 போடுங்க. இங்கே 459 போடுங்க. இங்கே 832 போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் உங்கள் பெயர் இந்த இடத்துல போடுங்க. உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேரை போடுங்க. இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபர், நீங்கள் திருமணம் செய்து கொள்ள நினைக்கும் நபர் யாராக இருந்தாலும் அவர்களின் பெயர் இந்த இடத்துல போடுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பேரை போடுங்க. இப்படி போட்டு முடிச்சப்பறம் மடிச்சுக்கோங்க. இதை எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சுக்கோங்க. டேப் அல்லது நூல் போட்டு சுற்றிடலாம். கருப்பு நூலோ உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ அதை சுற்றிட்டு இதை வந்து ஓர தண்ணியில் போடலாம் அல்லது சுத்தமான இடமா பார்த்து புதைக்கலாம். இது ரெண்டுமே பண்ண முடியாதவங்க சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து சுத்தமான கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. இது செய்யறது தான் கணக்கு. இது இந்த மாதிரி பண்ணிட்டீங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக வேலை செய்யும். அனுபவத்தில் பலர் வெற்றி கண்டது. நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவில் இந்த எந்திரத்தை பதிவு செஞ்சுருக்கேன். உங்கள் ஆசை விரைவில் நிறைவேறும். உங்கள் காதல் விரைவில் திருமணத்தில் முடியும். யார் தடையாக இருந்தாலும் அவர்கள் மனம் மாறி உங்களுடைய திருமணத்தை நடத்தி வைக்க அவர்களே முன் வருவார்கள். அதுக்குன்னு அவர்களுடைய பேர்லாம் இதில் போட வேண்டாம். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், உங்கள் பெயர் மட்டும் போட்டால் போதும். இந்த எந்திரம் அவருடைய மனதை மாற்றி உங்களை திருமணம் செய்து வைத்துவிடும். அருமையான பழமையான ஒரு வசிய முறைகளால் பயன்படுத்துங்க. இதனால் சைடு எஃபெக்ட் யாருக்கும் ஏற்படாது. தைரியமாக பண்ணலாம். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். சேனல்லே இருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.